பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மதுரையில் பள்ளி மாணவன் கடத்தப்பட்ட சம்பவத்தில் தொடர்பு இருப்பதாக கூறப்பட்ட நபர் எடுத்த விபரீத முடிவு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை எஸ் எஸ் காலனியைச் சேர்ந்த மைதிலி ராஜலட்சுமியின் மகனை இரண்டு வாரங்களுக்கு முன்பு ஒரு கும்பல் ஆட்டோவில் கடத்தி இரண்டு கோடி ரூபாய் கேட்டு மிரட்டல் விடுத்தது. இதுகுறித்து எஸ் எஸ் காலனி காவல் நிலையத்தில் மாணவனின் தாயார் மைதிலி புகார் அளித்ததை தொடர்ந்து கடத்தல் கும்பலை காவல்துறையினர் பின்தொடர்ந்து மாணவனை மீட்டதுடன் நான்கு பேரை கைதும் செய்தனர். இந்த வழக்கில் தொடர்புடைய மேலும் இரண்டு பேரை போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். இந்த கடத்தல் சம்பவத்தில் குஜராத் ஐ ஏ எஸ் அதிகாரியின் மனைவி சூர்யா என்பவருக்கு தொடர்பு இருப்பதாக தகவல் கிடைத்தது. இது தொடர்பாக அவரை போலீசார் தேடி வந்தனர். இந்த நிலையில் நேற்று குஜராத் மாநிலம் காந்திநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் பின்பக்கம் உள்ள தோட்டத்தில் தூக்கிட்டு சூர்யா தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இது தொடர்பாக சூர்யாவின் தாயார் போலீசில் புகார் கொடுத்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக மன உளைச்சல் காரணமாக சூர்யா தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக மதுரை மற்றும் குஜராத் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.